Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி குயிக்காக எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், 2 பழுத்த தக்காளி மீடியம் சைஸு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி இதை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்து நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக கத்திரிக்காய் ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா மேலே இருக்க பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பூச்சி எதா இருக்கா, புழு எதா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண கத்திரிக்காவை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காவை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கலர் மாறி வரணும். அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில் இது கூட இன்னும் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 15லேருந்து 20 போல் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையில் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வதக்கி விடுவோம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இதையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சர் ஜாரில் அலசி ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதித்து எண்ணெய் திரிஞ்சு கிரேவி கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி, தோசை, சாதம் கூட சர்வ் பண்ணால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.